அப்படித்தானே? இந்தியா உதாரணம் இந்தியான்னு எடுத்துக்கிட்டா இந்தியா சுதந்திரம் பெற்ற தினம், அது பிறகு பெரிய ஒரு மாற்றம் ஒன்று இந்திய வரலாற்றிலே ஏற்படும். இலங்கை சுதந்திரம் பெற்ற தினம் வேறொரு தினம் சொல்லுங்களேன். இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு டேட் ஏனே எல்லா பின்னால வர அவ்வளோ வரலாற்றையும் தலைகீழா மாத்திரும். அந்த குறிப்பிட்ட டேட்டை மனுஷன் கொண்டாடுவான். சுதந்திரம் பெற்ற தினம் இது, இந்த தினம் இது, இந்த தினம், இந்தியாவில் பேர் வச்சுன்னு கொண்டாடுவான். அது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, அப்படித்தானே? அதே மாதிரி குர்ஆன் இறங்கியதன் பிறகு வரலாற்றில் ஏற்பட்ட மாற்றம் சரி பெருசு. குர்ஆன் இறங்கினதுக்கு பிறகு ஏற்பட்ட மாற்றத்தை நாங்கள் பார்த்தால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். குர்ஆன் இறங்கின காலப்பிரிவை சும்மா சொல்லுங்களேன், கிறிஸ்துவுக்கு பின் ஆறாம் நூற்றாண்டு, பதினைந்தாவது நூற்றாண்டு வரை உள்ள காலப்பிரிவை ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் இருண்ட காலம்னு சொல்றேன். சொல்லுவோமே, அதை இருண்ட காலம் சொல்றேன். இந்த ஆக பின்தங்கின காலப்பிரிவு இது. அப்ப இந்த காலப்பிரிவை உடைச்சது எது? மறுமலர்ச்சி காரணமா இருந்தது எது? இது சரியா வரலாற்றை படிச்சு பார்த்தா இதுதான் காரணம். குர்ஆன் இறங்கினதுக்கு பிறகு அப்படி படிப்படியாக அந்த மாற்றங்கள் வந்துட்டே போய் எல்லாம் மாறிச்சு, உலகம் முழுக்க மாறிச்சு. மாறி அந்த ஐரோப்பா இருந்த அந்த மானிய முறை சமூக அமைப்பு, அந்த நேரம் அந்த காலத்துல மானிய முறை சமூக அமைப்பு உடஞ்சதுக்கு காரணமே முக்கியமாக சொல்ற காரணம் ரெண்டு. ஒன்று சிலுவை போர், ரெண்டாவது வட ஆப்பிரிக்காவும் ஸ்பெயின். அதாவது ஐரோப்பாவிலிருந்து நிறைய மாணவர்கள் வட ஆப்பிரிக்கா இஸ்லாமிய பல்கலைக்கழகங்களும் படித்தாங்க, ஸ்பெயின் பல்கலைக்கழகங்களும் படித்தாங்க. இது வரலாற்றை அவங்களே ஏற்றுக்கொண்டு உண்மை, மேற்கத்திய வரலாற்று ஆசிரியர்களே ஏற்றுக்கொண்டு உண்மை. அப்ப அதெல்லாம் படிச்சுட்டு போய் ஐரோப்பாவில் படிப்படியாக மறுமலர்ச்சி வளர்த்து. சிலுவை போரின் போது நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த மொரா பிடிச்சாங்க தானே, பைத்துல் முக்கத்தஸ பிடிச்சி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு மட்டும் ஆட்சி செஞ்சாங்க. அந்த காலப்பிரிவுல நிறைய பேர் இங்க வந்து வாழ்ந்தாங்க. பிறகு ஒரு சிலுவை போரின் போது, நான் எத்தாவன் எத்தனாவன் மறந்துட்டேன், பிரான்ஸ் மன்னன் பதினாலாம் லூயி மன்னன் சிறை பிடிக்கப்பட்டு கொஞ்சம் காலம் இருந்தார் எகிப்துல. தாருல் உக்குமான் அந்த ஒரு இடம் இருக்கு, இப்பவும் இருக்காது. இந்த இடத்துல சிறை இருந்தார். மன்னனே சிறை பிடிச்சாங்க, பிடிச்சி சிறையில வச்சிருந்தான். நீண்ட காலம் அவனுக்கு அந்த கட்டுப்பணங்களை கொடுத்துட்டா கூட்டிட்டு போகணும், எடுத்து போகணும், அது வரை சிறை இருக்கு. அப்படி இருக்கிற நேரம் முஸ்லீம்களோட வாழ்க்கை முறை அப்படியே பார்த்தா இந்த சிந்தனைகள் தான் அங்க போய் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி என்றது வரலாற்றில் நிறுவப்பட்டு உண்மை. அதை விரிவாக சொல்ல போனா அது ஒரு பெரிய ஒரு வரலாறு, எப்படி மாறின.
ஒருத்தர் அப்படின்னு அங்கிருந்து வந்தாக்க இஸ்லாமிய அடிப்படையான சிந்தனை தானே வந்து சொன்னாங்க.
ஓ
அப்ப ஏன் அங்க ஐரோப்பால வித்தியாசமான சிந்தனை?
ஓ அதான் அதான் ஒரு முக்கியமான வேறுபாடு. அது என்ன நடந்தண்டா, முஸ்லீம்கள்ல இதுகளை எடுத்தாங்க, டெக்னாலஜியோட சம்பந்தப்பட்ட அறிவெல்லாம் எடுத்தாங்க நிறைய, இஸ்லாத்தை எடுத்துன்னு போகல. அதை முஸ்லீம்களை முட்டை தவறு என்னண்டா, அதோடு சேர்த்து இஸ்லாத்தை படிச்சு கொடுக்கல. அதாவது முஸ்லீம்கள்ட்ட தாவா செய்வதற்கான ஒழுங்கொண்டு இருக்கல. அவங்க அந்த வார மாணவர்களை படிச்சு கொடுத்து அனுப்புறதுல மட்டும் கவனம் செலுத்தினாங்களே தவிர கவனமா இதை செய்யல, இந்த விஷயம் செய்யல. அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னண்டா, இதை கண்டு, அதாவது இப்படி மாணவர்கள் இங்க வந்து படிக்கிறாங்க, இதை கண்டு இந்த அடுத்து அரபுல பேசுற, அரபுல பேசுற அன்றைக்கு ஒரு ஸ்டைல், இன்னைக்கு இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி அன்றைக்கு ஒரு ஸ்டைல் அரபுல பேசுற, ஐரோப்பாவில் பேச அரபுல பேசினா அவர் படிச்சவர்னு கருத்து, ஒன்றும் இல்லாட்டியும் படிச்சவர்னு கருத்து அரபுல பேசினா இன்றைக்கு மாதிரி. அதான் அந்த காலத்து ஸ்டைல். இங்க வைத்து அரபுல எல்லாம் அரபுலாம் படிக்க இங்க வந்தா மொழி அரபு, சயின்ஸ் அது இதெல்லாம் அரபுலாம் படிக்கணும். படிச்சுட்டு அங்கே வைத்து அரபுல பேசணும்னா அது ஒரு பெரிய ஒரு ஸ்டைலாக மதிப்புக்குரிய ஒரு விஷயமா கணிக்கப்பட்டது. அங்கிருந்த பாதிரிகள் திரும்ப அங்கிருந்த ஐரோப்பிய அறிஞர்கள் பார்த்தாங்க, இது பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், இவர்கள் முழுக்க முஸ்லீமா மாறிடுவாங்க. எனவே அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் எல்லாத்தையும் எடுத்தாங்க. அந்த நடவடிக்கை தான் கீழே தேவாதம் சொல்றது, ஓரியண்டலிசம் சொல்ற, அல் இஸ்திஷ்ராக் ஓரியண்டலிசம் சொல்ற. அதாவது இஸ்லாத்தை படிச்சு வேணுமென்றே திருப்பி சொல்றேன்னு ஒரு காலத்தை உண்டு, அதான் ஓரியண்டலிசம். அங்கிருந்து வந்து இஸ்லாத்தை ஃபுல்லா படிச்சு ஆக பிழையாக மக்களுக்கு அறிமுகப்படுத்து, அங்க இருக்கிற மக்களுக்கு அறிமுகப்படுத்து. அதை மிச்சம் வேகமா செஞ்சாங்க. நிறைய அந்த மேற்கத்திய ஆய்வாளர்கள் பலர் இன்றைக்கும் செய்யறாங்க. ஆனா இன்றைக்கு கொஞ்சம் அந்த அந்த வேகம் தணிஞ்சிட்டு, அந்த நேரம் இருந்த வேகம் இன்றைக்கு இல்லை. அந்த நேரம் பயத்துல அந்த வேகம் கூட, இந்த ஐரோப்பா அப்படி அங்கால போய்த்து பயந்து அந்த வேகம் கூட மிக பிழையாக இஸ்லாத்தை பத்தி அறிமுகப்படுத்த. அந்த ரெண்டு காரணமும் சேர்ந்து முஸ்லீம்கள்ட அந்த என்ன சொல்ற ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட ஒரு ஒழுங்கு இருக்குல்ல, தாவா செய்து கவனமா ஆர்கனைஸ் பண்ணப்பட்ட ஒரு, என்ன பின்னால வந்த ஆட்சியாளர் உங்களுக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு அதுல எல்லாம் கவனம் இல்லை. பின்னால வந்த ஆட்சி அப்பாசியாக்கள் உமையாக்கள் காலப்பிரிவுல அதில் கவனம் இல்லை. ஒரு உதாரணத்துக்குங்களேன், இப்ப ஹதீஸ்கள்ல இட்டு கட்டின ஹதீஸ் பரவுறதுக்கு முக்கியமான காரணம் என்னது? ஆட்சியாளர் கவனம் இல்லை. உதாரணமா அபுபக்கர், உமர், உஸ்மான் அலியில காலத்துல இட்டு கட்டையில் ஹதீஸ் ஏல தடை வைத்திரு இட்டு கட்டையில. பின்னால வந்த ஆட்சியாளர் அதெல்லாம் பொருட்படுத்தல. இட்டு கட்டுற ஆக்களை தெரியும், அப்பவும் தண்டிக்கல.
இட்டு காட்டி பரப்புறான்னு தெரியுமா? தண்டிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? பிரச்சனையை முடிஞ்சு. இப்போ உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலத்தில் என்ன செஞ்சாங்கன்றால் குரானை ஒன்று திரட்டினது மாதிரி ஹதீஸையும் ஒன்று திரட்ட போனாங்க. திரட்டி முடிச்சிருந்தா என்ன நடந்திருக்கும்? முஸ்தலவுல் ஹதீஸ்னு ஒரு கலையே இருக்காது. ஹதீஸ் திறனாய்வு ஒன்று ஒன்று தேவையில்லை. இப்போ குரான் திறனாய்வு ஒன்று ஒரு கலைக்கா? இந்த குரான் ஆயத்து சஹீஹானதா தயீஃபானதான்னு பார்க்குறா இல்லை. ஏனது அந்த நேரமே திரட்டி வச்சாச்சு, விளங்குதானே? அதே மாதிரி திரட்டி வச்சு இந்த இவ்வளவுதான் சஹீஹான ஹதீஸ் திரட்டி வச்சு விஷயம் முடிச்சு. அப்ப அவர் மூத்தாயிரத்தை அதை விட்டுட்டாங்க. அப்படி ஆட்சியாளர்கள் அதுல எல்லாம் பெரிய கவனம் இல்லை, விளங்குதானே? இதே மாதிரி இதை விடவும் கூடுதலா இஸ்லாத்தை அழகா கவனமா பரப்பணும், அதுக்கு இப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணணும் மக்களை. ஐரோப்பாவிலிருந்து மாணவர்கள் வருகிறார்கள், எனவே அவங்களுக்கு இப்படி கொடுக்கணும் கருத்தை அறவே கிடையாது. அவன் வர படிச்சுட்டு போற இவங்க அதை கணக்கெடுக்கல, விளங்குதானே? இந்த காரணத்தால இஸ்லாம் அங்க போகல. ஒரு அளவு பைத்து, மொத்தமா போகாமிக்கல, ஒரு அளவு பைத்து, ஆனா பெரிய அளவு தூரம் போகல. உதாரணமா ஜெர்மன்ல இன்னும் பல நாடுகள்ல அந்த காலத்திலே முஸ்லீம்கள் இருந்தாங்க. இப்பவும் அதுக்கான அடையாளங்கள்லாம் அங்க இருக்கு. ஆனால் அது திட்டமிட்டு கவனமாக பரப்புற வேலையை இவங்க செய்யவே இல்லை. ஆட்சியாளர்களோ அல்லது அந்த யூனிவர்சிட்டி பொறுப்பாக இருந்தவர்களோ யாருமே அதை கவனமா அழகா செய்யலை. அதுதான் மெயின் காரணம், அடிப்படை காரணம் அது. அடுத்தது காரணம் சிலுவை போரும் இன்னொரு காரணம். சிலுவை போர் ஒரு வன்மையை ஏற்படுத்தி மக்களுக்கு மத்தியில், அதாவது அந்த என்ன சொல்றேன், ஒரு ஒரு குரோத மனப்பாங்க ஏற்படுத்தி, கடுமையான குரோத மனப்பாங்கு இன்றைக்கு வரையும் இருக்குது. நாங்கள் வாழ்ற காலம் வரையும் அந்த குரோத மனப்பாங்கு தொடர்ந்து இருக்கு. அதுவும் காரணம். இதன் காரணமாக அந்த இஸ்லாமிய தூது போகல, ஆனால் மறுமலர்ச்சி ஒன்று வந்து அங்கே இல்லை. இதெல்லாம் பார்த்துட்டு போய் இங்கே இருக்கிற எல்லாம் பதினாலாம் லூயி மன்னன் மாதிரி ஆட்கள் பார்த்துட்டு போய்த்து அங்கே அந்த மாதிரி மாற்றத்தை கொண்டு வர ஒன்று விரும்பினாங்க. படிச்சுட்டு போன எல்லாருமே இப்போ கோபர்னிக்கஸ், கலீலியோ இந்த ஆக்கள் எல்லாம் இந்த முஸ்லீம்கள்ட்ட படித்து அல்லது முஸ்லீம்களோட புத்தகங்களை வாய்ச்சி வந்தாங்க. இந்த பாருங்க, சும்மா ஒரு உதாரணத்தை சொல்றேன், இப்போ எங்களுக்கு அது பார்க்க வசதி இல்லை. ஃபுவாத் சிசக்கீன் சொல்லி ஒரு துருக்கிய அறிஞர் இருக்கார், இன்றைக்கு மீக்கார், ஜெர்மன்ல இருக்கிறார். அவர் இந்த ஆய்வை செஞ்சார். அதாவது எப்படி இஸ்லாமிய சிந்தனையும் கலைகளும் ஆய்வுகளும் மேற்கத்திய உலகத்தை பாதிச்சு, அதாவது இருபத்தி நாலு ஓல்யூமாக எழுதிக்கார் ஜெர்மன் மொழியில். இருபத்தி நாலு ஓல்யூம் வந்து இப்போ அது இங்கிலீஷில் கொஞ்சம் கொஞ்சம் வந்திக்கு, அரபுல உண்டு வந்தி. அவரால் நிறுவி காற்று எப்படி அவ்வளோ மங்கால வைத்து முழுக்க முழுக்க சிலது அவரை காற்று எப்படின்னால் அப்படியே, அதாவது அரபுல இருக்கிற ஒரு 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 குறிப்பிட்ட மருத்துவ நூலை அப்படியே கோப்பி அடித்த இங்கிலீஷ் புத்தகம் அல்லது லத்தீன் மொழி புத்தகம் அப்படியே கோப்பி அடிச்சு முழுக்க, ஆனால் பேரை போட்டு இல்லை. விளங்குதான், இவர் எழுதின பேரை போட்டு அவரோட பேரை போட்டு அப்படி முழுக்க கொப்பி அடிச்சு எப்படி எழுதினாங்கன்னு சொல்லி அது எல்லாம் கோட்டேஷனோட அப்படியே எடுத்து காட்டுவார். ஃபுவாத் சக்கி இவருக்கு அந்த மன்னர் ஃபைசல் பரிசும் கிடைச்சி இந்த ஆய்வு. அவன் சொல்ல வரேன்டா, இப்படி முழுக்க முழுக்க மேற்கத்தி உலகத்துக்கு அப்படியே பெய்த்தது எல்லாம். இப்போ குருதி சுற்றோட்டத்தை கண்டுபிடிச்சு நாங்கள் வில்லியம் ஹார்வின்னு சொல்லுவோம். வில்லியம் ஹார்வி அல்ல உண்மையில இப்னு நஃபீஸ் தான் கண்டுபிடிச்சவர் முழுக்க. ஆனால் அவர் புத்தகம் அப்படியே மேற்கு நாடுகளை போய்த்து அவன் படித்து அவன்கிட்ட பேரை போட்டு சொல்லிட்டு போனான். இப்போ லென்ஸிக்கு தானே கர்நாடக லென்ஸ், அதை கண்டுபிடிச்ச முஸ்லீம்கள் தான். இந்த இப்னுல் ஹைத்தம்னு சொல்லி ஒரு விஞ்ஞானி இருந்தார். இவர் இந்த பார்வை சம்பந்தமா, பார்வையியல் ஒளியியல் சம்பந்தமான ஆய்வுகளோட முக்கியமான ஒரு ஆள். இவர் ஆய்வு பின்னணியில தான் இந்த லென்ஸை கண்டுபிடிச்சு அந்த காலத்து முஸ்லீம்கள். அப்படி ஒரு தொகை, நீ உதாரணம் சொல்லலாம், நிறைய அப்படி இருக்கு. அதெல்லாம் மேற்கு நாடுகளுக்கு போயிட்டு படிச்சு படிச்சு மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து நிறைய அந்த நாடுகளுக்கு போயிட்டு போய்த்து தான் இந்த மாற்றங்கள் வரும். அப்ப இந்த மாற்றங்களை தொடங்கி வச்சது இந்த இரவு, இந்த இரவு தான் தொடங்கி வச்சு. சரியா? இப்ப இந்த இந்த ரசூலுல்லாவுக்கு இந்த தூது இறங்குற காலப்பிரிவு வட ஆப்பிரிக்காவை, சரியா, திரும்ப அரபு தீபகற்பத்தில் தென் வடக்கு பகுதியை, திரும்ப சிரியா, ஈரான், ஈராக் இந்த ஏரியா, இந்தியா, சைனா இதெல்லாம் பார்த்தால் மன்னர் ஆட்சி முறை, பெரிய சமூக ஏற்றத்தாழ்வு, மனிதர்களை அந்த துண்டு துண்டா பிரிச்சு தெரிந்தானே இந்தியாவில் இருக்கிற இப்பவும் கூட இருக்காது. இந்த நிலைமையெல்லாம் உலகம் முழுக்க இருக்கு. இதெல்லாம் இல்லாமாக்கினது இஸ்லாம். மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு காணக்கூடாத சிந்தனையில முதலாவது சொன்னது இஸ்லாம். அந்த காலத்துல அது ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மையாக தான் இருந்தது. ஆனால் இஸ்லாம் வந்து பிறகு அதெல்லாம் அப்படியே அழிஞ்சுன்னு போயிடுது கொஞ்சம் கொஞ்சம். அப்ப எனவே இந்த கருத்தையும் சிந்தனையும் சொல்லிட்டு போய் படிப்படியா ஒவ்வொரு நாடுகளாக வந்து அது அப்படியே இல்லாம கொண்டு போனது இந்த இரவு. அப்ப இந்த இந்த குர்ஆன் இறங்கின இரவுக்கு என்ன பெருமதி? இந்த பெருமதி. அது பிறகு வந்து அல்ல அதுக்கு முந்தி இருந்த ஆயிரக்கணக்கான இரவுகள் செய்யாத வேலையை ஒரு இரவு செஞ்சு, அப்படித்தானே? அந்த உறவு ஒரு இரவு செஞ்சு, அந்த ஒரு இரவு தான் இவ்வளவு பெரிய சர்வதேச மாற்றங்களுக்கே பெருங்காரணம். அதனால தான் லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ருன்னு சொன்னார். அப்ப அது சரி பொருத்தமான ஒரு கருத்து. இந்த கருத்து மட்டுமல்ல, அந்த இரவைக்கு வணங்கினால் ஆயிரம் மாசத்தை விட ஆயிரம் மாசத்துக்கு வணங்கினத்தை விட சிறந்தது சொல்றது சரி அது. ஆனா ஏன் அது ஏண்டால விளக்கம் இல்லானே, ஏன்னா இதுதான் காரணம். அவ்வளவு பெருமதி அந்த இரவு செஞ்ச வேலை, அதான் காரணம். சரியா? அப்ப லைலத்துல் கத்ரி ஹைரும்
வணக்கம் சிறந்த எப்படி விளக்கம் வர ஆயிரம் என்ன ஷார்லேருந்து ஆயிரம் மாதங்கள்ல பொதுவாக சிறந்த ஏஞ்சல் வணக்கங்கள் சிறந்த ஏஞ்சல்றதுக்கு எப்படி இருக்கிறது?
அது ஹதீஸால வந்து, ஓ அதுக்கு வேற ஹதீஸ் இருக்குதே அதால வந்து. ஆனா ஏன் அது இந்த இதுதான் காரணம். ஏன் அதுக்கு அப்படி ஒரு பெருமதியை கொடுக்கணும்? இதுதான் காரணம். அது அந்த இரவு இறங்கின இரவு ஏனைய மாதங்கள் நிகழ்த்தி காட்டின வேலையை விட கூட வேலை செஞ்சுச்சு, அதுதான் காரணம். இப்ப நாங்க இப்படி மனிதன் இயல்பாகவே எப்படின்னா ஒரு பெருமதியான ஒரு நாளுக்கு பெரிய ஒரு கொண்டாட்டமாக்குவோம், இயல்பான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட இரவும் ஒரு கொண்டாட்டமாக மாறிச்சு. மலாய்க்கத்துல மிறங்கி வந்து கொண்டாடுறா மாறி தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து ஒரு ரூஹு ஃபீஹா அன்னு வந்து அதுதானே. இதுதான் இங்க சொல்ல வர கருத்து. இப்ப ரெண்டாவது கருத்துக்கு வரும், அதான் கொஞ்சம் சிக்கலான கருத்து. இப்ப பாருங்க, மின் குல்லி அம்ர் என்று சொல்லும் திரும்ப ஃபீஹா யுஃப்ரக்கு குல்லு அம்ரின் ஹக்கீம் என்று இந்த ஆயத்து சரியா? இதுல இந்த பிரயோகம், இந்த ஹக்கீம் என்ற பிரயோகம் எந்த கருத்து காட்டு? ஹக்கீம் என்ற அறிவுபூர்வமான அந்த என்ன சொல்ல வர குல்லு அம்ரின் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் அல்லது கட்டளை மனுஷன் சொல்லலாம். எப்படியான கட்டளையா ஐக்குமெண்டா ஹக்கீமான கட்டளையா ஐக்கும் சொல்லும். ஹக்கீமான கட்டளையா ஐக்குமெண்டா அறிவுபூர்வமான நிச்சயம் பொருத்தமான கட்டளையா ஐக்கும். அந்த பிரிச்சு கொடுக்குற இல்லை அந்த இரவைக்கு விஷயங்களை அல்லாஹ் இப்ப இவருக்கு இப்படி அவருக்கு இப்படி இந்த சமூகத்துக்கு இப்படி அந்த சமூகத்துக்கு இப்படி பிரிப்பார். பிரிக்கிற அந்த பிரிவு எப்படி இருக்குமெண்டா, அந்த விதி எப்படி இருக்குமென்றால் இப்படி ஹக்கீம் மாகிர் விளங்குதானே? அதே மாதிரி அடுத்தது உண்ட பாருங்க, இதுல வார சொல்ல பாருங்க, இந்த தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். சரியா? சலாம் சலாம் எந்த எவ்வளவு தொடர்படுத்துறாங்க? சலாமுன் என்ன செய்யற சலாம் மருகா இருக்கிற அந்த ஹியே பாருங்களேன், ஹிய ஹத்தா மத்லா இல் ஃபஜ்ர். ஹியண்டா என்ன? ஹியண்டால் அந்த இரவு. ஓ ஹியண்டால் பெண்பால். அப்ப எதை குறிக்கணும்? இரவத்தான் லைலத்துன்னு முன்னுக்கிக்குது. லைலத்துன் பெண்பால், அந்த தாய் இருக்கிறதுனால ஹிய அந்த இரவு ஹத்தா மத்லா இல் ஃபஜ்ர் சூரியன் உதயமாகும் வரை இருக்கும். இப்போ சலாம் என்ற சொல்லுக்கு எப்படி கருத்து கொடுக்க போறீங்க? சலாம் மட்டும் எடுங்களே. இப்ப முன்னாடி பாருங்களேன், தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். சரியா? அந் மலாயிக்கத்துகளும் ஜிப்ரீலும் அந்த நாளில் தங்களுடைய இரட்சகனின் அனுமதியுடன் ஒவ்வொரு கட்டளையுடனும் இறங்குவார். அப்படித்தானே? மின் குல்லி அம்ரின். இப்போ ஒரு சொல்லொண்டிக்கின சலாமுன், தனி ஒரு சொல் சலாம். திரும்பி ஹிய ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர், அது இந்த சூரியன் உதயமாகும் வரை இருக்கும். மன்று இது சலாமுன் என்ற சொல்ல நீங்க எங்க பொருத்தி எப்படி கருத்து இருக்க போறீங்க? எப்படி சலாம் என்ன? பொதுவா சாந்தி, சமாதானம், தீங்கில்லாமை, தீமைகள் இல்லாமை தான் கருத்து இருக்கு. இப்ப இப்படி சொன்னால் அரபுல அபாயத்திலிருந்து தப்பினான்னு சொல்ல ஒன்று வைங்களேன், அவ எப்படி சொல்லுவோம்னா சலீம மினல் ஹத்தர், அபாயத்திலிருந்து தப்பினான் கருத்து. சலீம மினல் ஹத்தர், மினல் ஹத்தரி. சரியா? அபாயங்கள் அற்ற நிலைக்கும் சலாம்னு சொல்றேன், சலாம் சொல்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அதானே சலாமுன். சரி, அப்ப இந்த சலாமுன் எப்படி கருத்து இருக்க போறீங்க? ஈனா இந்த ஆயத்தோடு சம்மந்தப்படுத்தி
இந்த புள்ளி அம்ரின் செயற்பாட்டுல எந்த வித தீங்களும் நடக்கும்.
ஈக்காது, அதான் கருத்து. எல்லா கட்டளைகளும் இறங்குவாங்க. அது எப்படி ஈக்கு பண்ண அந்த கட்டளை எல்லாம் சலாமத்தை சலாமுன் தனியா சொல்றதுக்கு வேறையா அதுதான் சலாமுன். ஹிய ஹந்தா மத்லஇல் ஃபஜ்ர், அது லைலா குறிக்கும். அந்த இரவு சூரியன் உதயமாகும் வரை அல்லது ஃபஜ்ர் உதயமாகும் வரை இருக்கும். ஹத்தா மத்லாயில் ஃபஜ்ர். சரி, அப்ப இப்ப ரெண்டையும் வச்சுக்கொள்ளுங்களேன். இந்த சூரா சொல்லுதோ அந்த கொடுக்குற ஒவ்வொரு விதியும் இருக்குதானே, இந்த சமூகத்துக்கு இப்படி, இந்த சமூகத்துக்கு இப்படி, இது அறிவுபூர்வமா ஈக்கும், பொருத்தமா ஈக்கும் ஒவ்வொன்று. இந்த சூரா சொல்லுதோ அது சலாமா விளங்குதானே, அது சலாமா சொல்லு. சரியா? அவ எப்படி இதை விளங்கி கொள்ற? வருவோமே.
அதே பிரிக்கிறது என்னத்தைய பங்கு என்னத்தைய பங்கு
ஆ ஆ ஒவ்வொரு சமூகத்துக்கும் இந்த அல்லது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வாழ்க்கையில் இன்னின்ன விஷயங்கள் தான் கிடைக்கும்னு விதி எழுது. இன்னின்னதான் கிடைக்கும். இந்த சமூகம் தலைமைத்துவம் வகிக்கும், இந்த சமூகம் கீழே போகும், இந்த சமூகத்துக்கு இந்த பங்கு கிடைக்கும் வரலாற்றில் என்று சொல்றேன். அதான் நீங்க சொல்ல வர கருத்து. சரியா? அப்ப எனவே இந்த இந்த அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் எப்படின்னால் அறிவுபூர்வமான பங்கீடு, ரெண்டாவது அமைதி, சாந்தி, இதுதான் நான் தரும். இந்த ரெண்டு சூறாவையும் சேர்த்து பார்த்தோன்னு வழக்கு அதுதான். இதுதான் நீங்க சொல்ல வர கருத்து. சரி, இப்ப வரும். இப்ப இந்த சூறாவின் படி, இந்த ஆயத்து சொல்றன் படி லைலத்துல் கத்ர்ல இது நடக்கும்னு சொல்லும். சரியா? இந்த குர்ஆன் இறங்கின அந்த இரவுல இப்படி இருக்கிறது, சரிதானே? விதி எழுதப்படும் சொல்லும். இப்ப தப்சீர் ஆசிலுக்கு மத்தியில வந்த கருத்து வேறுபாடு என்னண்டா, இது எல்லா எல்லா லைலத்துல் கத்ர்லையுமா ஒவ்வொரு வருஷமும் வருமே, ஒவ்வொரு வருஷமும் குர்ஆன் இறங்கின அந்த நேரம் வார நேரத்துக்கு இது நடக்குமா, அல்லது குர்ஆன் இறங்கின டேட் ஃபர்ஸ்ட்டுக்கு இறங்கிச்சே அதுக்கு மட்டுமா? நடக்குதானே? இப்ப எல்லாம் அது இல்லை. இப்ப லைலத்துல் கத்ர் மட்டும்தான் இருக்கும், பிரிக்கிற வேலை ஒன்று இல்லை இப்ப. ஆனால் குர்ஆன் இறங்கின அந்த டேட்டுக்கு அந்த வேலை நடந்தது, இந்த பிரிக்கிற வேலை நடந்தது. எது இதுல சரின்னு ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஒன்று இருக்கு. சரியா? சரி. ஆனால் சர்ச்சைக்கு முந்தி வார ஒரு பெரிய ஒரு கேள்வி என்னண்டா, அல்லாஹ் மனுஷனை படைக்கிற நேரமே எல்லாம் எழுதி வச்சுட்டான். சமூகங்கள், தனி மனிதர்கள் எல்லார் நிலைமையும் இப்படி இப்படித்தான் இருக்குமென்று எழுதி வச்சுட்டான். அப்படி எழுதி வச்சதன் பிறகு திரும்பவும் ஒரு முறை பிரிக்கிறேன்னு சொல்றதுல கருத்து என்ன?